இப்ப இந்த யோக்கிய வேஷம் போட்ட chandru இப்ப அதற்கு மறுப்போ மன்னிப்போ கேட்கணுமா இல்லையா? இது வரைக்கும் கேட்கலையே. அப்ப இவர் ஒரு பொய் வீண் நானூத்தி இருபது பேர் வழி அப்படிங்கிற விஷயத்தை வார்த்தையை பயன்படுத்தலாம். இந்த வாஞ்சிநாதன் பிரச்சனையை பெருசாக்குறதுக்கு பின்னணியில பல சதி வேலைகள் இருக்கிறது போல அவருடைய வார்த்தை இருந்தது. நான் முழுமையாக நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நான் நீதிபதிக்கு ஆதரவு கிடையாது, ஒரு மனிதனுக்கு ஆதரவு கிடையாது.
ம்.
நான் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் எனக்கு உறவினரோ எனக்கு தெரிஞ்சவரோ கிடையாது. ஒரு நீதியின் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு நீதி நீதியின் வடிவமா இருக்கக்கூடிய அவருக்கு நான் ஆதரவா நிற்கிறேன். அவ்வளவு நீதிமான்களாக நீதியை காப்பவர்களாக இருந்தால் இந்த ஆணவ கொலை இன்று நடந்திருக்கிறது. இந்த அரசாங்கம் வெட்கப்பட வேண்டும், தூக்கி எறியப்பட வேண்டும் நீ அறிக்கை கொடுத்தீங்கன்னா உன்னை நான் ஆதரிக்கிறேன். கர்ணன் ஒரு நீதியரசர் இருந்தார் தெரியுமா? அந்த நீதிபதி குறித்து எவ்வளவு கடுமையா விமர்சிச்சாரு. அப்பெல்லாம் இவங்க எல்லாம் என்ன எங்க போயிருந்தாங்க? ஸ்லீப்பிங் மோடுல இருந்தாங்களா? இவங்களுக்கெல்லாம் செலக்டிவ் அம்னீசியா நோயா இவங்களுக்கு எல்லாம்? கர்ணன் பேசும்போது கண்டித்தார்களா? எவ்வளவு சார்? எனக்கு என்ன கோபம் வருத்தம்னா, திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்களுக்கு ஆதரவாக நீங்க யாரும் பேச வேணாம் சார். இவர்கள் பேசுவது தவறு என்பதை சுட்டி காட்டுவதற்கு கூட தைரியமற்ற துணிச்சல் சமுதாயம் இருக்கிறதுங்கிற வேதனையில தான் நான் பேசுறேன்.
சார், இப்போ நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக வாஞ்சிநாதன் வழக்கறிஞர் வந்துட்டு புகார்லாம் தெரிவிச்சிருக்காரு. நீங்க வந்துட்டு அநீதிக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிப்பது சரியில்லைன்னு சொல்லி ஒரு கட்டுரை எழுதியிருக்கீங்களே, அவர்களிடம் ஆதாரம் இருக்காதா? எதற்காக வந்துட்டு நீதிபதி மீது ஒரு குற்றம் சுமத்தணும் சார் இங்க?
நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் என்பவர் தன் மீது குற்றம் சுமத்தி இருக்கிறார், உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் என்கின்ற அடிப்படையில் கடந்த மூன்று நான்கு தினங்களுக்கு முன்பு என் மீது குற்றம் சுமத்தி இருக்கிறீர்கள், அந்த குற்றச்சாட்டில் நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களா? நான் வழங்கிய தீர்ப்புகள் சமூக பார்வையில் ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு ஆதரவாக இருக்கிறது என்பது போன்று எல்லாம் எழுதியிருக்கிறது என்று விளக்கம் கேட்டார். அவ்வளவுதான். விளக்கம் கேட்டவுட அந்த வாஞ்சிநாதன் என்கின்ற வழக்கறிஞர் ஆஹ் நான் எழுத்துப்பூர்வமாக கொடுங்க அப்படின்னு அவர் சொன்னார். திங்கட்கிழமை நீங்க விளக்கம் கொடுக்கிறேன்னு சொல்லி வந்தார் நேற்று. இந்த வாஞ்சிநாதன் ஒரு குற்றச்சாட்டு, ஒரு மாண்புமிகு நீதி அரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் நேர்மையான வடிவம், நீதி காவலர், பாரபட்சம் இல்லாத ஒரு சித்தாந்தத்திற்கு ஆதரவு எதிர்ப்பு என்கின்ற நிலை இல்லாத அனைவரையும் சமமாக பாதிக்கக்கூடிய ஒரு நீதிமகன். அப்ப அவர் கேட்டா உரிய விளக்கத்தை கொடுக்கறது ஒரு வழக்கறிஞர் இருக்கலாமே. ஆனா இந்த கிராமத்துல ஒரு பழமொழி இருக்கு சார், புலிக்கு பயந்தவெல்லாம் ஏன் மேல விழு அப்படிங்கிற கதை மாதிரி வாஞ்சிநாதன் என்கின்ற வழக்கறிஞரை எப்படி ஜி ஆர் சாமிநாதன் கேள்வி கேட்கலாம்? இது அவதூறு, இவர் எப்படி அவரே வழக்கு விசாரிப்பாராம், அவரே தீர்ப்பு சொல்லுவாராம் சொல்லி நீதி காவலர்கள் போல் ஒரு சித்தாந்த அடிப்படையில் இருந்து ஓய்வு பெற்ற திரு chandru, அப்புறம் ஹரி பரந்தாமன், ஆஹ் விமலான்னு ஒரு அம்மா, இப்படி ஒரு எட்டு ஒன்பது பேர் வந்து ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக அறிக்கை விட்டுருக்காங்க. மதுரையில சுபவீரபாண்டியன் எது பிரஸ் மீட் நடத்துறாரு, திகாவில இருந்து வருது. இப்போ எங்க சந்தேகம் முழுக்க முழுக்க இந்த வாழ பள்ளி மாதிரி துள்ளி குதிச்சான் இத்தனை பேரும். அப்ப இந்த ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக ஒரு சதி இருக்குன்னு நான் வந்து என்னுடைய விளக்கத்தை நான் கொடுத்து ஆதரிச்சேன். பொது வெளியில இந்த சிங்கநகர் சிங்க ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக ஓடவிடும் நரிகள் போல இவர்கள் கூக்குரலிட இடுகிறார்கள், இதை நான் சந்தேகிக்கிறேன்னு சொன்னேன். அப்புறம் யோசிச்சு பார்த்த பிறகு உங்களை போல ஒரு ஃப்ரெண்டு சொன்னாரு, தமிழ்நாடு முதலமைச்சர் ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்ச்சி நடத்தினாரு, ஓரணியில் ரிட்டையர்மெண்ட் ஜட்ஜு, ஓய்வு நீதிபதிகள் எல்லாம் பிளான் பண்ணி அறிவாலய தூண்டுதல்ல இது நடந்திருக்குமோங்கிற சந்தேகத்தை நான் இப்ப கிளப்புறேன். இதுல என்ன பியூட்டினா சார், இந்த chandru ஜெய் பீமுக்கெல்லாம் நான் தான் கதாநாயகன், நான் தீர்ப்பு தான் கதாநாயகன் சொல்லிட்டு அவர் ஒரு பொய் பீம், அவர் உண்மையின் முகம் அல்ல, ஒரு பொய் தோற்றம், மாய கட்டமைப்பு. நீதிமான் என்கின்ற போர்வையில் குறிப்பிட்ட கம்யூனிஸ்ட் சித்தாந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய மனிதர். அந்த மனிதர் ஒரு நீதி அரசராக இருந்தவர் பொய் சொன்னா தப்புன்னு தெரியும்ல. இப்ப நீங்க ஒரு பத்திரிகையாளர், பொய் சொன்னா சாதாரண உங்களுக்கு எனக்குமே தெரியும் இது வந்து பொய், போர் டுவெண்ட்டி சீட்டிங்கு, மோசடின்னு தெரியும். ஒரு நீதி அரசர் ரிட்டையர்ட் ஆயிட்டார், ஓய்வு பெற்ற நீதி அரசர் சசிதரன். அவர் சொல்றார், இந்த chandru குறிப்பிட்டு இருக்கக்கூடிய ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிரான இந்த கடிதத்துல நான் கையெழுத்து போடல, நான் ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டார். இப்ப இந்த யோக்கிய வேஷம் போட்ட chandru இப்ப அதற்கு மறுப்போ மன்னிப்போ கேட்கணுமா இல்லையா? இது வரைக்கும் கேட்கலையே. அப்ப இவர் ஒரு பொய் வீண், நானூத்தி இருபது பேர் வழி அப்படிங்கிற விஷயத்தை வார்த்தையை பயன்படுத்தலாம், அது சட்டத்துல இடம் இருக்கு. ஒரு சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக பொதுவெளியில பொய் ஆவணப்படுத்திய chandru இந்த நபர் அப்படின்னு நான் நிச்சயமா நீதிமன்றத்தை நாட போறேன். இந்த வாஞ்சிநாதங்கிற நபர் யார்? இவர் ஒரு வழக்கறிஞர், தினசரி கோர்ட்டுக்கு வரக்கூடிய நபரான்னு பார்த்தா பின்னணி அப்படி கிடையாது. ஆனா முழுக்க முழுக்க இந்த மக்கள் கலை இலக்கிய கழகம், நக்சலிசம், இந்துக்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தக்கூடிய சூழல், இஸ்லாமிய அடிப்படைவாத குழுக்களோடு பங்கேற்பது, தமிழ்நாட்டின் அமைதியின்மையை கெடுப்பது போன்று பல போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய பேர்வழி. நான் அவர் வழக்கறிஞர் ரெகுலரா சட்டத்தின் பார்வையில் இருக்கிறாரான்னு கிடையாது. பல வழக்கு சொல்லலாம். ஒரு இந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அவரு இடையில அந்த மனைவியை விட்டு பிரிஞ்சு முஸ்லீமா மதம் மாறிடுறார். முஸ்லீம்ல ஒரு மனைவியோடு வாழ்றார். அவர் அந்த முஸ்லீம் மனைவியோடு வாழ்கின்ற பொழுது இறந்துடுறார். இறந்த பிறகு வழக்கு நீதிமன்றத்துக்கு வருது. இறந்து போன கணவன் மத புருஷன், எனக்கு இந்து ஒரு அம்மா போய் சொல்லுது, என்கிட்ட பாடி கொடுக்க சொல்லுங்க, நான் இந்து மத ப பழக்கத்தின்படி சடங்கு செய்யணும்னு சொல்றாங்க. முஸ்லீம் அந்த மனைவியும் அப்படி சொல்லுது. நீங்களும் நானும் ஜட்ஜா இருந்தா என்ன சொல்லியிருப்போம், இதெல்லாம் பெரிய குழப்பமா இருக்குன்னு. ஆனால் திரு நீதியரசர் இவரு திரு ஜி ஆர் சுவாமிநாதன் சொன்னாரு, முதலில் அந்த இந்து மத மனைவியிடம் அந்த உடலை ஒப்படை, இந்து மதத்தின்படி சடங்கு சம்பிரதாயங்கள் அனுஷ்டானங்கள் செய்யட்டும், அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த இறுதி சடங்கு செய்யட்டும். செஞ்சு முடிச்சுட்டு நீங்க புதைப்பீங்க அல்லது எரிப்பீங்க, அந்த பிரேதத்தை அந்த உடலை அந்த இஸ்லாமிய மனைவிடம் ஒப்படைத்து விடுங்கள். அந்த இஸ்லாம் மதத்தின்படி அவர்கள் என்ன வேணா செய்யட்டும், செஞ்சு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணட்டும்னு சொல்லி முடிச்சு விட்டார். லல லஜபதி ராயின்னு ஒரு மூத்த வழக்கறிஞர், சித்தாந்த அடிப்படையில் நம்மளுக்கு மாற்று சித்தாந்தத்தில் இருப்பவங்க, அவங்க வந்து ஒரு நாடார் சமுதாயம் குறித்து ஒரு புத்தகம் வெளியிட்டார். கருப்பு ஏதோ ஒரு புத்தகத்துக்கு பெயர் மறந்துச்சு. அப்ப அதுக்கு தடை கேட்டு கோர்ட்டுக்கு போகின்ற பொழுது இவர் குறிப்பிடுகிறார், மாற்று சித்தாந்த உடையவராக இருந்தாலும் அந்த புத்தக வெளியீட்டு விழா என்பது கட்டாயம் நடக்க வேண்டும் அவர் சொல்றாரு. இதை திரு லஜபதி ராய் ஐயா அவர்கள் வந்து நேற்று பதிவிட்டிருக்கிறாங்க. இந்த வாஞ்சிநாதன் பிரச்சனை பெருசாக்குறதுக்கு பின்னணியில பல சதி வேலைகள் இருக்கிறது போல அவருடைய வார்த்தை இருந்தது. நான் முழுமையாக நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அதே போல அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்துல இவர் வந்து போராடினார். யாரு? திரு ஜி ஆர் சாமிநாதன். பெருமாள் முருகன் என்ற ஒரு எழுத்தாளர், அவர் வந்து இடதுசாரி, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை சார்ந்தவர். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து மாதுரு பாகன்னு ஒரு புத்தகம் வெளியாச்சு. மாதுரு பாகன் அது கொங்கு பகுதியில திருச்செங்கோடு திருவிழா குறித்து அந்த கொங்கு மக்களிடம் ஒரு குறிப்பிட்ட சாரார்களை ரொம்ப அவமதிச்சு கொச்சைப்படுத்தி எழுதியிருக்கக்கூடியது. அது திருச்செங்கோடு திருவிழா குறித்து அவதூறா பேசுறாங்க. அது சொல்லுகின்ற பொழுது சொன்னாங்க, இன்னைக்கு திருவிழாக்கு வர்றவங்க எல்லாம் ஒரு விதமான ஆட்கள், யாருக்கெல்லாம் பிள்ளை இல்லையோ அவங்க எல்லாம் ஒண்ணு முன்னா இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி அது குறிப்பிட்டிருந்தாங்க. அது பெரிய கொந்தளிப்பு போராட்டம் நடந்து நாமக்கல் ஆட்சியர் அலுவலகத்துல வந்து அந்த பெருமாள் முருகன் எழுத்தாளரை வந்து இனிமேல் எழுதக்கூடாது, அடுத்து பிரசுரம் பண்ணாலுமே இந்த திருச்செங்கோடு குறித்து எழுதி அதை வந்து நீங்க நீக்கி இருக்கணும், இந்த புத்தகங்களை வந்து விற்பனைக்கு கூடாதுன்னு சொல்லி நாலஞ்சு நிபந்தனைகள் தான் போட்டு பேசிய பொழுது அன்று பெருமாள் முருகனுக்கு ஆதரவாக வழக்கறிஞராக வந்து வாதிட்டது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது, கட்ட பஞ்சாயத்து நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பெருமாள் முருகனுக்கு ஆதரவு நின்றது இதே திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள். எங்களுக்கு எதிர்நிலைப்பாடு தான் எடுத்தார். நாங்க உடனே ஐயோ அவரு கம்யூனிஸ்டவாதி ஆகிட்டா நாங்க சொல்லலையே, அவர் அவர் தொழில் சரியா இருக்கிறார், நீதியினுடைய இருக்கையில் இருந்து கொண்டு நீதியை சொல்லுகிறார். அவரே சொல்றார், என்ன வந்து நீங்க விமர்சனம் செய்யுங்க, நீதிமன்றம் என்பது கோவில் போல, நாங்கள் கடவுள்கள் கிடையாது, நீதிதான் கடவுள் அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். ஒரு மனிதன் என்னை விமர்சனம் பண்ணுன்னு சொல்லுகின்ற போது விமர்சிக்கலாம், ஆனால் நீங்க மிகுந்த வன்மத்தோடு, அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வழக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கார்.
சார், இப்போ ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இங்க நேற்று ஆர்ப்பாட்டம்லாம் நடந்துச்சு. இப்போ என்ன சார் அவ- அவருக்கு ஆதரவா நீங்க என்ன சார் செய்ய இருக்கிறீங்க நீதிபதிக்கு ஆதரவாக?
நான் நீதிபதிக்கு ஆதரவு கிடையாது, ஒரு மனிதனுக்கு ஆதரவு கிடையாது.
ம்.
நான் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் எனக்கு உறவினரோ எனக்கு தெரிஞ்சவரோ கிடையாது. ஒரு நீதியின் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு நீதி நீதியின் வடிவமா இருக்கக்கூடிய அவருக்கு நான் ஆதரவா நிற்கிறேன். இப்போ இந்த வழக்கு சென்னை நீதிமன்றத்துக்கு மாறுதலாயிருக்கு. நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக பொய் பரப்பி திரு சசிதரன் என்கிற நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக இருக்கிறார் என்ற நிலைப்பாட்டை சமூகத்துல பொய் பரப்பிய திரு chandru அவர்களை அவர்கள் கடிதம் குறித்து ஒரு நபர் சொல்லாத ஆதரவை சொன்னதாக சொல்லி சொல்லிய இந்த நபர் chandru அவர்களை சிபிஐ விசாரிக்க வேண்டும் சொல்லி நான் தலைமை நீதிபதியை நேரில் சந்தித்தோ அல்லது தபாலியோ கடிதம் எழுதி இந்த வழக்கு விசாரணை வருகின்ற போது அதுல நான் இணைச்சுக்க போறேன். இந்த ஓய்வு பெற்ற நீதிகள் எல்லாம் தயவு ஓய்வு எடுங்க, விழாக்களுக்கு போங்க, தலைமை தாங்குங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதிகள், அரசியல் கட்சியினர் உங்களை சொல்லி நீங்களா போங்க, இந்த ஊடக வெளிச்சத்தில் உங்கள் முகங்களை காட்டுங்கள் என்று சொல்லி பேசுகின்ற பொழுது அவசர கோலத்தில் நீங்கள் இப்ப வந்துட்டு அறிக்கை விடுறதெல்லாம் தேவையில்லாதவர். அவ்வளவு நீதிமான்களாக நீதியை காப்பவர்களாக இருந்தால் இந்த ஆணவ கொலை இன்று நடந்திருக்கிறது. இந்த அரசாங்கம் வெட்கப்பட வேண்டும், தூக்கி எறியப்பட வேண்டும் நீ அறிக்கை கொடுத்தீங்கன்னா உன்னை நான் ஆதரிக்கிறேன். சமூக நீதி விடுதின்னு சொல்லி நீங்க ஒட்டுறீங்க. அது கள்ளர் சீர்மரபினர், ஆதி திராவிடர் நலத்துறை, இப்படி பலருக்கு எதிராக அந்த பெயரெல்லாம் எடுக்க சமூக நீதி விடுதின்னு நீங்க சொல்றீங்க. அந்த பெயர் அப்படியே தான் இருக்கு, நீ ஸ்டிக்கர் ஒட்டுற. இப்ப ஜாதிக்கு எதிராக இந்த அரசாங்கம் இருக்கணும், சமூக நீதியை காப்பாற்றப்படணும்னு சொன்னா பல ஊர்களுடைய பெயர்கள் ஜாதியின் பெயரால இருக்கு. பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் சமூகத்தின் நீதியில பிரச்சனை இருக்குன்னு சொன்னா பள்ளிக்கூடத்துல ஏன் ஏன் நீ ஜாதி கேட்கிற? இவ்வளவு பேசக்கூடிய ஆட்கள் நீங்க பேசணுமா இல்லையா? அதனால இந்த நீதிபதிகள் குறித்து இவர்கள் பின்னணி குறித்து முழுமையாக விசாரிக்க வேண்டும். நிச்சயமாக நாங்கள் ஜி.ஆர் சுவாமிநாதன் மட்டுமல்ல, ஜி.ஆர் சுவாமிநாதன் அவர்கள் போன்று நீதியின் பக்கம் இருப்பவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போம். இந்த களத்தில் சிங்க நிகர் தலைவனாக, சிங்க நிகர் நீதிபதியாக திரு ஜி.ஆர் சுவாமிநாதன் இருக்கிறார்.
ம்.
இவர்கள் போன்ற இந்த நரிகளின் கூச்சலுக்கு எல்லாம் அவரை பட்டு கவலைப்படக்கூடிய நபர் கிடையாது. அவரை எப்படியாவது இவங்க குடைச்சல் கொடுக்கணும். மற்ற நீதிபதிகள் எல்லாம் எப்படி எப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். நான் பொதுவெளி ஒரு பொறுப்புமிக்க தலைவராக நான் இருக்கிறேன், மற்றவங்க எல்லாம் பொறுப்புமிக்க நபர்களா. கர்ணன் ஒரு நீதியரசர் இருந்தா தெரியுமா? அந்த நீதிபதி குறித்து எவ்வளவு கடுமையா விமர்சிச்சாரு. அப்பெல்லாம் இவங்க எல்லாம் என்ன எங்க போயிருந்தாங்க? ஸ்லீப்பிங் மோடுல இருந்தாங்களா? இவங்களுக்கெல்லாம் செலக்டிவ் அம்னீசியா நோயா இவங்களுக்கு? எல்லாம் கர்ணன் பேசும்போது கண்டித்தார்களா? எவ்வளவு சார் வேங்க வாசல் அந்த குடிநீர்ல மலம் கலந்த போது தினசரி நடக்கக்கூடிய படுகொலைகள், போதை கலாச்சாரம், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை, இப்படி எல்லாம் இருக்கின்ற பொழுது இவங்க செயல்படுவது தப்பு. எனக்கு என்ன கோபம் வருத்தம்னா, திரு ஜி.ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு ஆதரவாக நீங்க யாரும் பேச வேணாம் சார். இவர்கள் பேசுவது தவறு என்பதை சுட்டி காட்டுவதற்கு கூட தைரியமற்ற துணிச்சல் சமுதாயம் இருக்கிறதுங்கிற வேதனையில தான் நான் பேசுறேன். அதை பத்தி நான் கவலைப்படலை. நான் நீதியின் பக்கம் நிற்பேன். நீதியின் பெயரால் நீதிபதிகளாக இருந்து ஓய்வு பெற்ற பின்னர் ஒரு குறிப்பிட்ட நேர்மையாளருக்கு எதிராக இவர்கள் பேசக்கூடிய, இவர்கள் செயல்படக்கூடிய இந்த விஷயங்களுக்கு எதிராக நிச்சயமாக களத்தில் இருப்பேன். நாங்கள் நீதியை காப்போம், நீதிமன்றத்தை காப்போம், நீதி தேவதையின் பிள்ளைகளாக வாழ்வோம், செல்வோம்.